அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது ப இந்த பதிவு என்ன எதை பற்றி பார்த்தீங்கன்னா, செய்வினை பாதிப்பிலிருந்து விடுபட என்னென்னவோ பண்ணோம் சரியாகலை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, என் பதிவில் முன்னாடி இருந்த பதிவுலலாம் செய்வினை பாதிப்பிலிருந்து இப்படி வெ இப்படி சாப்பிட்டா சரியாகும்ன்றது முன்னாடி ஒரு பதிவில் நான் போட்டிருப்பேன். நீங்களே செஞ்சு நீங்களே சாப்பிடுங்க இந்த மாதிரி. ஐயா அது சாப்பிட்டாலும் எங்களுக்கு சரி வரல, வேறு எதனா பவர்ஃபுல்லாக எதனா கொடுங்க, ஒரு பத்து நாள் நல்லாகிறாரு, மீதி வந்து அப்படியே ஆகிடுது, எங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருது, தோஷத்தில் விழுது அப்படின்னு. நீங்கள் பணம் கொடுக்காம ஒரு விஷயத்தை நீங்கள் செலவு செலவு பண்ணாமல் நீங்களே முயற்சி பண்ணலான்றதுக்கு முன்னாடி பதிவு பார்த்துருப்பேன். அதுக்கு நல்லா ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க, ஃபீட்பேக்லாம் நல்லா வரும். அதுலேயும் சில பேர் டவுட்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வாயில் வந்து புனல் விட்டு எடுத்துருக்குறோம் அந்த மருந்தை அப்படின்னு. யாருன்னா வாயை விட்டு எடுத்தாங்கன்னா எடுக்கிறவருக்கு எவ்வளோ செய்வினை வந்திருக்கணும். பட் லாஜிக்காக புரியணும், செய்வினை பாதிப்புலாம் ஒரே நாள்லலாம் சரியாகாது. ஒரே நாளில் எப்படி சரியாகும்? அத்தனை மாதம் வருஷம் கணக்கில் இருக்குது. இது என்ன பத்து ரூபா நூறுரூபா கணக்காது செய்வினை பாதிப்பு? இல்லாதவன் வைக்க மாட்டான், இருக்கிறவன் யாருன்னா உங்கள் கூட இருக்கிறவனே வைப்பான். நீங்கள் நல்லா இருக்கிறது முடியாமல் அவங்களோட சில பொருள்லாம் எடுத்துன்னு போய்ட்டு அவங்க கையில் கொடுத்தா தான் அது மாதிரிலாம் வைப்பாங்க. நீங்கள் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் வந்து இந்த இது ஒரே நாளில் எடுத்துன்னு வந்துட்டோம் அப்படிலாம் கிடையாது. அது ஒரே நாளில் எடுக்கிற விஷயமா அது அது உடம்புக்குள்ளேயே ரணமாக இருக்கும். சில பேருக்கு புண்ணாகும். அந்த பைப்பு போட்டு அந்த எடுக்கிறவங்க எடுக்கிறாங்கன்னா நூறுரூபாய்க்கு எடுத்தாங்க எங்கள் ஊரில், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா அவர் தான் பெரிய செய்வினை பாதிப்பில் அடி பண்ணணும். ஒரு நாளைக்கு வர அந்த அந்த நூறு பேர் நிற்கிறாங்கன்னா நூறு பேருக்கு இல்லைன்னு ஒருத்தருக்குலாம் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அது வேறு ட்ரிக்ஸு. அது நான் என்னோடய வீடியோவில் நான் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து நிறைய பேர் வந்து என்னென்ன பண்ணலாம் சரியாகலை அப்படின்னால இப்போ நான் வந்து கொடுக்குறது, நான் வந்து இது என் கிளைண்ட்டுங்களுக்கு கொடுக்குறது. இதில் தோக்கலாம் முடியாது, ஜெயிக்க முடியும். இதில் என்னென்ன பாதிப்புலேருந்து சரியாகும்? செய்வினை பாதிப்புலேருந்து சரியாகும். யாருக்குன்னா கடுமையான தோஷம் இருக்கும் தெரியுமா? தோஷம்னா கேள்விப்பட்டுக்கிறீங்களா? பித்துள்ளு தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. புத்திர சம்பத்து கிடைக்காம இருக்கும், அதுவும் இதுலேருந்து விடுபடும். கடுமையான செய்வினை பாதிப்புலேருந்து இதாகும். இது கொடுக்கும்போது நீங்கள் பத்தியெல்லாம் இருக்கணும். அது என்னன்னு சொல்லு கே சொல்லுவேன். இதை நீங்கள் சாப்பிட்டுக்கினே வாங்க.
உங்களுக்கு அந்த தோஷத்துலேருந்து வரும் வி விடுபட்டுடலாம். லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். திருப்பி யாரும் உங்களை வைக்க உங்களுக்கு வைக்கவே முடியாது. உங்கள் குல தெய்வத்தோட அருளும் கிடைக்கும். அவ்வளோ சக்தி மிக்கது. இதில் வந்து நான் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ண விஷயம்லாம் கிடையாது. இது இது என் ஃபீல்டில் வந்ததுன்னு எனக்கு நான் கற்றுக்கின ஒரு விஷயம். இது செய்வினையில் இது லேகியம் மாதிரி இருக்கும். இது எப்படி சாப்பிட்ணுன்றது நான் சொல்லி தருவேன். இதோட ரெண்டோட விலை வந்து பதினோராயிரம் ரூபாய் இது விலை, ஓகேங்களா? ஏன்னா இது வசிய தாய்த்து, பாதுகாப்பு தாய்த்து. ஒரு தாய்த்தே இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபான்னு சொல்லுவாங்க, அது வேறு கணக்கு. இது பாதுகாப்பு. ஏன்னா இது கூட சேர்க்கக்கூடிய பொருள்லாம் இருக்குது, இது கூட சேர்க்கக்கூடிய பொருள்லாம் இருக்குது. ஒரு செய்வினை பாதிப்பு கடுமையாக இருக்குது, விருத்திக்கே வரல அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள். என் பொருளோட விஷயத்த நான் அற்புதமாக சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி என் கிளைண்ட்டுங்களுக்கு வந்து இந்த பாதிப்புலேருந்து நான் கொடுத்து நிறைய பேரோட வாழ்க்கை கடவுள் மாற்றினதில் தான் இந்த விஷயம் நம்ம கையில் கேட்டதுனால தான் இதை நான் போட்டிருக்கிறேன். விலை கூட நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது கேட்குறதுனால சொல்கிறேன். என்னென்னவோ பண்ண சரியாகலை ஐயா, ஃபோன் கால்லேயே வந்து அழுது பெனாத்துறதுல வந்து என்ன பலன் இருக்குது? முன்னாடி வீடியோலேயே நான் போட்டிருப்பேன், இது சாப்பிடுங்க சரியாகுதா இல்லைன்னு பாருங்கள். அதோட ரொம்ப கடுமையாக இருந்தால் அதுக்கேற்ற வழியை நீங்கள் பாருங்கள். தாய்த்து பாதுகாப்பு தாய்த்து கட்டாமல் எந்த ஒரு விஷயமும் இதாகாது. எந்த குழந்தைங்கன்னா விச்சு விச்சுன்னு அழுகும்போது குளிசத்தை போடுவாங்க கோயிலுக்குள்ளே. ஏன் மந்திரிச்சு விட்டுறலாம்ல, நாளைக்கு வந்து குளிசத்தை போடுங்கன்னு சொல்லுவாங்க. எதுனா நீங்கள் சாதாரண கோயிலுக்கு போனாவே. அப்போ எதுக்கு முக்கியம்? மா மாய மந்திரம் தட்டினா கூட மந்திரிச்சா கூட ஒரு குலுசன்றது பாதுகாப்பில் கழுத்தில் ஒன்று இருக்கணும். அதுதான் அங்கே இருக்கிற பேசிக்கே. அந்த அந்த குலுசத்தில் உங்களோட குலதெய்வோட அருள் இருந்தால் மட்டும்தான் இதை வாங்கவே முடியும், இதை நீங்கள் செய்ய முடியும். குலதெய்வத்து மேலே பழிய போடுறது, உங்களோட பழிய போடுறது, நம்மளோட வாயை வச்சுக்கின்னு நம்ம சும்மா இருக்கணும். இது டிஸ் இது வந்து என்ன வந்து பாதிப்புனா, கீழே இருக்கிற பூரானை தூக்கி காதில் விழுற கணக்கு. இந்த செய்வினை பாதிப்புலாம் எப்படி வரும்னா, நான் இப்படி இருக்கிறேன், நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், நான் இவ்வளோ ஓஹோன்னுக்கிறேன், இப்படி இப்படி சொல்ல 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 ஒருத்தவங்களை வீட்டுக்குள்ளே அனுப்ப அனுப்ப என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஒரு பராமாகும். ஓகே, இந்த மாதிரி நம்மளும் பண்ணி வச்சுக்கலாம் அவரை அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தான் பொம்பளைங்க வந்து ஃபோன் பண்ணி நீங்களே கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறீங்க. இதிலிருந்து விடுபட இந்த லேகியத்தையும் இந்த தாயத்தும் பதினோராயிரம் ரூபாய் கொரியரில் அனுப்ப முடியும். உடனேலாம் கிடைக்காது, மூணு நாள் நாலு நாள் ஆகும். இதை சாப்பிட்டு விடுபடலான்றது என்னோடய வாழ்க்கையோட அனுபவ பாடம். இதெல்லாம் நந்துரமா நடக்காதுன்னே வச்சுக்கோங்க, விட்டு போயிடுங்க. நடக்காமல் மூட நம்பிக்கையாக வந்து நம்ம வீடியோவில் போடல, முயற்சி பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஜெயிப்போம்னு நினச்சா ஜெயிப்போம். இதுலேருந்து விடுபடுவோம்னா விடுபடும். பத்து பாஞ்சு வாட்டி எடுத்துட்டோம் இந்த செய்வினை பாதிப்பில், ஆனாலும் சரியாகலை அப்படின்னா அப்போ குற்றம் எங்கே இருக்குன்னா, எடுத்தவன் மேலே குற்றமா, இல்லை நீங்கள் வந்து அதில் குற்றமா? இதில் வந்து தாம்பத்திய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. இது சாப்பிடும்போது ஒரு பர்டிகுலர் டைமிங்லாம் சொல்லுவேன். அந்த நேரம் வரைக்கும் நீங்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஏன்னா இது கணவன் சாப்பிட மாட்டார் அப்படின்லாம் இது யார் வேணால் சாப்பிட்லாம். பொம்பளைங்களுக்கு புத்திர சம்பத்து கிடைக்கல, அந்த தோஷத்தில் இருந்தாலும் அவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். இது வந்து தோஷத்தில் தான் குழந்தை சில பேருக்கு பிறக்காது. அந்த அவ்வளோ அருமையான ஒரு விஷயம். அதே மாதிரி சில பேருக்கு கர்ப்பப்பை ஹீட்டாக இருக்கும். ஹீட்டாக இருந்தால் அந்த போன் ஹீட் ஆயிடுச்சுன்னா குழந்தை சம்பத்து கிடைக்காது. இது உண்மையாக பொய்யான்றது பார்க்குறவங்க எல்லாருக்குமே அது உண்மைனா உண்மைன்னு சொல்லுங்கள், பொய்னா பொய்ன்னு சொல்லுங்கள். ஏன்னா குழந்தை கரு நிற்கும், கலைஞ்சிரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோஷத்தில் தான் இருக்கும். இது வந்து என்னென்ன விஷயத்துக்கு பண்ணோன்னா செய்வினை பாதிப்பு எப்படியாமட்ட க கடுமையான செய்வினை பாதிப்பில் இருந்தாலும் விடுபட்டுரும். லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும். புத்திர சம்பத்து கிடைக்கலனா அதோட தோஷத்துலேருந்து விடுபடும். இது மட்டும்தான் இந்த பொருள் பண்ணும். மீதி எக்ஸ்ட்ராலாம் வந்து இது பண்ணாது. ஓகேங்களா? இதெல்லாம் வெளியே வந்துட்டாவே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த நெகட்டிவ் எல்லாமே வெளியே போயிடுச்சுன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சண்டை சச்சரவுலாம் வீட்டில் கிடைக்காது. இது என் அனுபவ பாடம். இது எப்படி சொன்னால் உங்களுக்கு புரியுன்றதுலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். முயற்சி பண்ணி பாருங்கள். பண்ணுறது பண்ணலலாம் உங்களோட விருப்பம். இதோட விலையும் இதிலே சொல்லிட்டேன். ஏன்னா கொரியரில் தான் அனுப்ப முடியும். புரியுதுங்களா? கொரியரில் தான் அனுப்ப முடியும். இது எப்படி நீங்கள் சாப்பிட்ணும், இது யார் கையில் வச்சு சாப்பிட்ணும், தெய்வத்து கையில் வைக்கணும், அது எந்த தெய்வத்து கையில் வச்சு நீங்கள் வணங்கி நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் குடும்பத்தில் மேல் மேலே சீரும் சிறப்புமாக இருக்க கடவுள் தான் உங்களை வாழ்த்துவாங்க. மனுஷன் வாழ்த்துற வாழ்த்துலாம் வந்து பணத்துக்கோசம் வாழ்த்துவாங்க. நீ பத்து ரூபா கொடுத்தனா வாழ்த்துவாங்க. கடவுள் பத்து ரூபா நீ கொடுக்கலனா கூட உங்கள் குலதெய்வம் வாழ்த்துவாங்க. அதுதான் குலதெய்வத்தோட அருள். அதெல்லாம் அந்த பாக்கியம் இருந்தால் தான் உங்களுக்கு வரமே கிடைக்கும். குலதெய்வம் பாக்கியம் கிடைக்கலனா எந்த ஒரு தீர்த்தத்தையும் நீங்கள் குடிக்க முடியாது. யாராக இருந்தாலும், நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. தெய்வத்தோட அருள் இருந்தால் தான் கோயிலுக்குள்ளேயே போவோன்ற மாதிரி எப்போ உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்குதோ அப்போ தான் எல்லாத்தையும் யார் மூலியமானா நீங்கள் எதுனா சாப்பிட முடியும். அதுலேருந்து நீங்கள் விடுபட முடியும். இது வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். டைம் பாஸுக்கெலாம் வீடியோ போட மாட்டேன். அனுபவ பாடம். ஓகேங்களா? அனுபவத்தில் தான் இந்த மாதிரி வந்து கேட்டதுனால தான் இதுவும் போட்டது. பயன் அடைவீங்க. அந்த அளவுக்கு விசேஷமாக இருக்கணும். இது எப்படி சாப்பிட்ணுன்றதுலாம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க, டீட்டெயில்ஸ் கேளுங்க. இதோட விலை பதினோராயிரம் ரூபாய். இந்த லேகியமும் தாய்த்தும் கிடைக்கும். சென்னையில் இந்த உள்ளே இருக்கும்போது கொரியர் ஃபேரு கிடையாது. அவுட் ஸ்டேஷன் அவுட் அவுட் கண்ட்ரிலாம் இருந்தால் சார்ஜஸ் வந்து அவங்க தான் ஏற்றுக்கணும். விருப்பம் இருக்கிறவங்க இதை பெற்றுக்கொள்ளலாம். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.